நாம் அனைவரும் ஜெபிக்கலாம். இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தைக்காக நம்ம ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகள் உண்மை உள்ளவைகள் ஆண்டவரே, எங்களோடு கூட பேசுங்க, எங்களை புரிய வைங்க, நாங்க அதை பிரகாரம் நடக்க உதவி செய்யுங்க. என்னை மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். Praise the Lord. இந்த மாசத்துல நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த தீம்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். காணப்படாதவைகள், அன்சீன். என்ன ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும்ல நமக்கு காணப்படாதவைகள். அதுக்காக நம்ம பேச போறோம், அதுக்காக நம்ம தியானிக்க போறோம், அதுக்காக நம்ம ஜெபிக்க போறோம். காண்கிற காரியங்களை ரொம்ப ஈஸி, அதுக்காக ஜெபிக்கிறது ரொம்ப ஈஸி. டெய்லி ஆண்டவரே நான் வேலைக்கு போறேன், டெய்லி நான் ஸ்கூலுக்கு போறேன், டெய்லி நான் காலேஜுக்கு போறேன், இங்க போறேன், அங்க போறேன், என்னை பாதுகாத்துக்கங்க. அதை சீன், அதை நம்ம பார்க்கிறோம், பார்த்து ஜெபிக்கிற காரியங்கள். பார்க்காம ஜெபிக்கிற காரியங்கள் உண்டா? நான் எப்படி ஜெபிக்கலாம்? நான் என்ன பண்ணலாம்? பார்க்காம காணப்படாதவைகளுக்காக நான் என்ன செய்ய முடியும்? அதுக்காக நான் சில நேரத்துல நம்ம யோசிக்க கூட மாட்டோம். கர்த்தர் செஞ்ச பிறகு, ஓ இதுக்காக நான் ஜெபிக்க கூட இல்லை, எப்படி இது நடந்தது அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஒரு காரியங்கள் நடக்குதுனாக்கா அது நம்ம வந்து அதுல பெரிய காரியத்தை ஆண்டவர் செஞ்சு தருவார். சில நேரத்துல ஏதோ ஒரு பெரிய காரியத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம்னாக்கா அந்த காரியத்தையே வித்தியாசமா பண்ணி தருகிறவர் தான் ஆண்டவர். காணப்படாதவைகள். என்ன? அந்த வசனத்தை மட்டும் உங்களுக்கு நிறைய வசனங்கள் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு வசனத்தை நான் காட்டி கொடுத்துட்டு நம்ம துவங்கலாம். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம், 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 17வது வசனம் 18வது வசனம். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு. நல்ல அழகா சொல்லுது பாருங்க, காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை அங்க முடிக்கல, நோக்கி இருக்கிற நமக்கு. ஏன் அந்த வார்த்தை வருது? நான் அங்கதான் நான் அப்படியே நின்னு போயிட்டேன். காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை சொல்லிட்டு நிறுத்திட்டு இருக்கலாம். காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு. அப்ப அப்படின்னாக்கா நம்ம எல்லாமே ஏதோ ஒண்ணு காணப்படாதவைக்காக நோக்கி இருக்கிறோம், அப்படிதானே? அப்படிதான் நம்ம பார்க்காத ஒண்ண நம்ம நோக்கி இருக்கிறோம். அது வந்து நமக்கு என்னன்னு தெரியாது. அது படிப்பா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், அது வீடா இருக்கலாம், அது ஊழியங்களா இருக்கலாம், அது பணமா இருக்கலாம், என்ன காரியமா இருந்தாலும் சரி. ஆனா காணப்படாதவைகளை நம்ம நோக்கி இருக்கிற நமக்கு. ஆனா இங்க பவுலடிகளார் பேசும்போது அந்த நித்திய கன மகிமைக்காக தான் அதை பேசுறாரு அவர். காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்திலே நீங்கும் லேசான காரியம், நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. ஆமென். சோ ஒரு நித்தியத்தை பத்தி பேசுகிறார். நித்தியத்துல வந்து நம்மளுக்கு வந்து காணப்படாதவைகளை நம்ம பார்ப்போம், அன்சீன் அதெல்லாம் நம்ம நிறைய நிறைய பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மகிமையை குறித்து பேசுகிறார். நான் இந்த உலகத்துல நம்ம வாழும் போது நம்ம அதை மட்டும் நினைச்சுக்கிட்டு உட்காந்துடல, அந்த நித்திய மகிமையை மட்டும் நம்ம நினைச்சுக்கிட்டு உட்காந்துடல, அதையும் நம்ம நினைக்கணும், அதுக்காகவும் ஜெபம் பண்ணணும். ஆனா இந்த இடத்துல கர்த்தர் நமக்கு சொல்லி தர்றதுன்னா, இந்த இடத்துல நமக்கு நான் எப்படி உணர்றேன்னாக்கா, இந்த இடத்துல காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற விசுவாசிகளாகிய நமக்கு. ஆமென். காணப்படாதவைகள் காரியங்களுக்காக எத்தனை பேர் நம்ம ஜெபிக்கிறோம்? எனக்கு தெரியவே தெரியாது, நான் எப்படி ஜெபிக்கணும்னு தெரியாது, நான் என்ன செய்யணும்னு தெரியாது, நான் எப்படி காணப்படாதவைகளை நான் எந்த காரியத்துக்காக ஜெபிப்பேன்? யாருக்கும் புரியாது, யாருக்கும் தெரியாது. காணப்படாத காரியத்துக்காக என்னத்தை ஜெபம் பண்றோம்? ஆனா நம்ம ஃபியூச்சருக்காக ஜெபம் பண்றோம், நம்மளுடைய படிப்புக்காக ஜெபம் பண்றோம், மற்ற எல்லா காரியங்களுக்காக, திருமணங்களுக்காக ஜெபம் பண்றோம், எல்லா காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். அதான் காணப்படாதவைகளை நோக்கி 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 இருக்கிற நமக்கு சொல்லும் போது ரொம்ப அழகா அந்த இடத்துல அந்த வார்த்தையை நம்ம கேட்கும் போது, ஆண்டவர்கிட்ட நான் ஜெபிக்க வேண்டிய காரியம் என்ன ஆண்டவரே, நான் எந்த காணப்படாதவைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா மனசுல உணர்த்தப்படுவோம் பாத்தீங்களா? நிறைய நேரங்களில மனசுல ஒரு ஆசை வரும், மனசுல ஒரு ஜெப குறிப்பா நம்ம அதை நினைச்சு பார்ப்போம். மனசுல சில இதெல்லாம் நடக்காத காரியங்கள் எல்லாம் யோசிச்சு வச்சிருப்போம். இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் கிடைக்குமா, இதெல்லாம் உண்டாகுமா, இதெல்லாம் நம்ம கூட சேருமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். எல்லா மனுஷருக்கும் இந்த யோசனைகள் உண்டு. ஆனா காணப்படாதவைகளை கர்த்தர் எப்படி செஞ்சு தருவாரு, என்ன செய்வாரு, நமக்குள்ள என்னென்ன காரியங்கள் காணப்படாதவைகளா இருந்து கிரியை செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. மத்தேயு மார்க் 10வது அதிகாரம் முதலாவது எடுத்துக்கொள்வோம். மார்க் 10வது அதிகாரம், மத்த 10வது அதிகாரம் பார்க்கும்போது இயேசு சுவாமியுடைய ஒரு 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 அற்புதத்தோட நான் இதை துவங்கணும்னு பார்க்கிறேன். 46வது வசனத்திலிருந்து 52 வரைக்கும் பார்க்கலாம். பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சீஷர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது தீமேயுவின் மகனாகிய பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். சோ இங்க வந்து ஒரு குருடன் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். ஆனா அவனுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியாது.
உலகத்துல நம்மளும் அப்படிதான் இருக்கிறோம். நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியாது. அவன் பிசிக்கலி பிளைண்டு, நம்ம ஸ்பிரிச்சுவலி பிளைண்டு. இதான் வித்தியாசம். அவன் பிசிக்கலி பிளைண்டா இருந்தங்கன்னு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஆனா அங்க அவர் போறாரு, எரிகோவுக்கு போறாரு. அந்த எரிகோல புறப்படுகிற போது அங்க அந்த அவனை அங்க பர்திமேயு என்கிற ஒரு குருடனை வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, ஆமென் ஆமென். இங்கதான் நான் திரும்ப யோசிக்கிறேன், நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு. முதலாவது அவன் என்ன பண்றான்? கேள்விப்படுறான். கேள்விப்படுறான். அவன் காதுக்குள்ள போகுது. காணப்படாதவைகள் காதுக்குள்ள முதல் போகும். அந்த காதுக்குள்ள போறது மனசுக்குள்ள போகும். நேரா நீ யோசிக்க மாட்ட, உன் காதுக்குள்ள ஏதோ ஒண்ணு வரும். ஏன் நான் இதை சொல்றேனாக்கா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து, இயேசு கிறிஸ்து இல்ல, கர்த்தர் வந்து இந்த உலகத்தை சிருஷ்டிக்கும் போது அவர் கையில நிறைய வேல்யூபிள் திங்ஸ் எல்லாம் இருந்துச்சா? வானத்தையும் பூமியும் உண்டாக்கும் போது எதனா இருந்ததா? இன்னைக்கு அவன் சயின்டிஸ்ட் இது அதுன்னு சொல்றாங்க, இதை உருவாக்குன அதை உருவாக்குன. அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு இருக்கும் கையில, அந்த ரெண்டையும் வச்சு சேர்த்து வச்சுதான் அவங்க எதையோ உருவாக்குறாங்க. இங்க ஆண்டவர் உருவாக்குன காரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம தான் அவர் உருவாக்குறாரு. ஒன்றுமே இல்லாத காரியத்துல இருந்து தான் அவரு உருவாக்கி இந்த வானத்தையும் பூமியும் படைச்சார். சோ அவர் மட்டும்தான் எதையோ ஒண்ணு அவர் படைக்க முடியும். நம்ம இன்னைக்கு அதை காண்கிறோம், அதை நம்ம ரசிக்கிறோம், நம்ம எல்லாம் செய்யறோம். ஆனா யாராலையும் ஒண்ணுமே சிருஷ்டிக்க முடியாது. எதையுமே அவங்க நானே செஞ்சேன், இது நானே உருவாக்குனேன், இந்த மரம் என்னாலதான் வந்துச்சு சொல்லவே முடியாது. விதையை போட்டாதான் அந்த விதையை உருவாக்குனவர் யாரு? கர்த்தர். சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நிறைய திங்ஸை நம்ம யோசிக்கணும். அங்கங்க யோசிக்கும் போதுதான் நேரா நம்ம உட்கார்ந்து காணப்படாதவைகளை யோசிக்காம அது எப்படி உருவாச்சு, என்ன ஆச்சு, who is the creator for this, யாரு இந்த காணப்படாதவைகளை யோசிக்கிறதுக்கு எனக்கு பர்மிஷன் கொடுத்தா? நீ ஆண்டோடைய பிள்ளைனாக்கா காணப்படாதவைகளை நீ யோசிக்கிறனாக்கா அது எப்படி உனக்குள்ள அது போகுது? சோ இந்த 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 குருடனுடைய கதை என்ன ரொம்ப தொட்டுச்சு. அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று பார்க்கல, அதான் காணப்படாதவைகள் பார்க்கல, அவன் பார்க்கவே இல்லை, அத அவன் கேள்விதான் படுறான். நம்ம எல்லாருமே காணப்படாதவைகளை பத்தி ஒண்ணு யோசிக்கிறோம்னாக்கா நம்ம கேள்விப்பட்டு இருக்கிறோம்.
நீ எதை வேணா யோசிங்க, புதுசா நீங்க எதுவுமே யோசிக்கல, எதையோ கேள்விப்பட்டு தான் நீங்க அது உங்க மனசுக்குள்ள போகுது. இயேசு வருகிறார் என்று அவன் கேள்விப்பட்டு, இப்ப காணப்படாதவைகளை நம்ம கேள்விப்பட்டதுனாலதான் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனா இதை நான் கேள்விப்பட்டுட்டேன். இந்த கேள்விப்பட்டதை வச்சுதான் நான் யோசிக்கிறேன் இது நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு. புரிஞ்சுச்சா? இதான் லாஜிக்கே. காணப்படாதவைகளுக்கு ஒரு ரகசியம் இருக்குதுனாக்கா அதை நீ கேள்விப்பட்டு தான், கேள்விப்பட்டு இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். நம்ம ஜெபங்கள் இப்படிதான் இருக்கணும். காணப்படாதவைகளுக்காக நம்ம ஜெபிக்கும் போது இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். எங்க இருந்து எங்க போகுது பாருங்க. 2 கொரிந்தியர்ல தொடங்கி மார்க்ல வந்து நான் பேசினுக்கிறேன். இப்போ பயங்கர லிங்க் பண்ணி விடுறேன். என்ன சோ ஏன்னா நம்ம டைரக்டா எதையுமே காணப்படாதவைகளை குறித்து நீ ஜெபிக்க முடியாது. Again and again I am telling, இதை நான் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. ஏன்னாக்கா இந்த காணப்படாதவர்கள் கேள்விப்பட்டிருக்கிற, எங்கேயோ ஃபாரின் கண்ட்ரில போய் படிக்கணும், ஃபாரின்ல போய் வேலை செய்யணும், நான் இப்படி ஒரு வீடை கட்டணும், நான் இப்படி இருக்கணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், இதெல்லாம் காதுல வந்திருக்குது. அப்ப ஆனா நீ இதெல்லாம் பார்க்கல. நான் ஒரு பெரிய பிரீச்சர் ஆகணும், நான் வந்து ஹீலிங் பண்ணணும், அநேகரை சுகப்படுத்தணும், அநேகருக்கு சுகம் கிடைக்கணும், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிற. ஆனா கர்த்தர்ட்ட நம்ம கேட்கிறோம் எப்படின்னாக்கா, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், இது எனக்கு வேணும், இது எனக்கு வேணும். இதுதான் காணப்படாதவைகளுக்கு கூடிய ஒரு ரகசியமான பின்னணி. ரகசியமான ஒரு பின்னணி இதுதான். நல்லா யோசிங்க. நீ காணப்படாதவர்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறனாக்கா அதை நீ ஃபர்ஸ்ட் கேள்விப்பட்டிருக்கிற. அங்கதான் தாவீதின் குமாரன் இருக்கிறாரு. அவருக்கு சித்தம்னா அவர் உன்கிட்ட வருவார். அந்த தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் சொல்லிட்டு இரங்கும் என்று கூப்பிட்டு தொடங்கினார். அவர் பேசாதிருக்கும்படி அநேகர் அவரை, அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவரை அதட்டினார்கள். ஆமென். காணப்படாதவைகள் வந்து எப்படி நீ யோசிப்ப? ஃபர்ஸ்ட் பெருசா தானே இருக்கும். பெருசா கொண்டு போயிட்டு அதுல ஒரு டோட்டலா ஒரு அமௌண்ட் போட்டுக்கலாமே, அது என்னவா காரியமா இருக்கட்டும். காணப்படாதவைகள் வீடோ, அது ஊரோ, அது நகரமோ, அது சிட்டியோ, அது ஃபாரினோ, அது என்னவா நகையோ, அது எதுவோ ஒண்ணு எதனோ ஒண்ணு இருக்கட்டும். காணப்படாதவைகளுக்காக நீங்க ஒரு ஒண்ணு போடுறீங்கனாக்கா, ஒரு பட்ஜெட் போடுறீங்கனாக்கா, ஒரு லட்சங்கள், ஒரு கோடி அப்படி போட்டு விடுங்க. போட்டு விட்டா அப்போ உங்க வீட்டுல உங்களை பேச விடுவாங்களா? இதெல்லாம் இப்ப யோசிக்காத, அப்புறமா யோசி. அதான் காணப்படாதவைகள். அதுதான் இதெல்லாம் இப்ப யோசிக்காத, இது கொஞ்சம் டைம் ஆகும், இதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். இந்த பின்னணிகள்லாம் இருக்குது. காணப்படாதவைகளுக்கு இந்த பின்னணிகள் நிறைய இருக்குது, இந்த பேக்ரவுண்ட் இருக்குது. இந்த பேக்ரவுண்டை நீ ஏத்துக்கிட்டு நீ புரிஞ்சுக்கிட்டாதான் நீ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் சொல்லி நீ ஜெபிக்க முடியும். சோ அதட்டுறதுக்கு இருப்பாங்க.
அவனோ தாவீதின் குமாரன் எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இந்த காணப்படாதவைகளுக்காக நீ ஜெபிக்கிறனா ஆசையா இருக்குதுனாக்கா, ஆண்டவரே நான் இன்னும் அதிகமாய் ஜெபிப்பேன், இன்னும் அதிகமாய் ஜெபிப்பேன் சொல்லி கேட்கும் போது கண்டிப்பா கர்த்தர் இறங்குவாரு. சோ உடனே இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவர் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். எப்படி பாருங்களேன், ஆண்டவர் அழைத்த உடனே இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவனை உடனே அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார். இதான் காணப்படாதவங்களுடைய ரகசியமே. காணப்படாத ரகசியம். யாரோ வந்து உன்னை பிக்கப் பண்ணுவாங்க, யாரோ வந்து உன்னை கிராப் பண்ணுவாங்க, யாரோ வந்து உன்னை தூக்கின்னு போவாங்க, யாரோ வந்து உன்கிட்ட சொல்லுவாங்க. இதுதான் அவனுக்கு அந்த நேரத்துல எப்படி இருந்திருக்கும்ல, இயேசு உன்னை கூப்பிடுறேன்னு சொன்னோன்னே எப்படி இருந்திருக்கும். இதேதான் நம்மளுடைய வாழ்க்கையில அந்த காணப்படாதவைகள் கிட்ட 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 வரும்போது, இது உனக்கு நடந்துருச்சு, இது உனக்கு நடக்க போகுது, இப்படிதான் ஒரு மாசம் வெயிட் பண்ணு, 2 மாசம், அப்பா எப்படி இருக்கும், ஏசாமி வந்துட்டாரு கிட்ட, ஏசாமி கிட்ட வந்துட்டாரு, அப்படிதான் இருக்கும். சோ இங்க வந்த உடனே உன்னை அழைக்கிற உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்து விட்டு எழுந்து இயேசுவின் இடத்து. எக்ஸாக்ட்லி நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கையில எதா இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு வந்துருச்சா, கிடைச்சிருச்சா, ஐயோ நீ வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிற காரியம் வேற, அதை சேர்க்காதீங்க, இதுல அதை சேர்க்காதீங்க. நீ தெரிஞ்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற காரியம் வேற, ஆனா காணப்படாதவைகளை கர்த்தர் செய்யற காரியம் வேற, உன் பிளேஸுக்கே வந்து செய்ய போற காரியம் வேற. காணப்படாதவைகள் உன் பிளேஸுக்கு வரவர் அவர், உன்னுடைய இடத்துக்கு வருகிறவர் அவர். நம்புறோமா? அல்லேலூயா. நான் நம்புறேன், நம்ம இடத்துக்கு வந்து செய்து கொடுக்கிறவர். அல்லேலூயா. நீங்க செய்ய வேண்டியது, அவர் வராரா, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். உங்க ஜெபம் இதுதான் இருக்கும். அவர் எப்ப வேணா வருவாரு, என்ன வேணா செய்வார், எப்படி வேணா செய்வார். நீ நம்பணும், அவ்வளவுதான். தாவீதின் குமார் ஆண்டவர் ரொம்ப அழகா பேசுற தேவன். விட்டுறவே விட்டுறாதீங்க. காணப்படாதவைகளை மட்டுமே யோசிங்க. அதை எறிந்து விட்டு இயேசுவின் இடத்தில் வந்தான். அப்பா என்ன ஒரு காரியம் பாருங்க. அந்த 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 முழுசா நினைச்சுக்கங்க, ஆண்டவரே நீங்க எனக்கு கடைசி நேரத்துல இப்படி வந்து கூப்பிடும் போது நான் உங்களுக்குள்ளே ட்ரீம் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்படி தூக்கி போட்டுட்டு ஓடி போயிட்டு ஆண்டவர் பாதப்படியில முட்டி போடுவேன். தெரிஞ்ச காரியத்துக்கு இல்ல, காணப்படாதவைகளுக்காக. இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறாய்? அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே என் பார்வை அடைய வேண்டும் என்றான். அப்போ நீயே உன் ஆசையை ஆண்டவர்கிட்ட சொல்லு. அவன் சொன்ன ஆசை வந்து ஆண்டவர்கிட்ட வந்தவன் உனக்கு என்ன வேணும் கண்டிப்பா கர்த்தர் கேட்பாரு. அவர் தெரிஞ்சுதான் கேட்கிறாரு, இங்க தெரியாம கேட்கல. ஹலோ, தெரிஞ்சு கேட்கிறாரு. அவன் எதுக்கு வந்திருக்கான் தெரிஞ்சு கேட்கிறாரு, தெரியாம கேட்கல ஆண்டவர். ஒரு குருடன் நட்டு போயிட்டு அவர் என்ன கேட்பாரு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லி அவர் கேட்கும் போது அப்ப எப்படி இருக்கும்? நம்ம கிட்ட கேட்கும் போது நான் கேட்கிறேன், உங்ககிட்ட பதில் இருக்குதா?
காணப்படாதவைகள் உங்க வாழ்க்கையில நீங்க ஆண்டவர் இப்ப வந்தாருனாக்கா உங்ககிட்ட டுநைட் இன்னைக்கு அவங்க அவர் கேட்க போறாரு, உனக்கு என்ன வேணும்? உங்ககிட்ட பதில் இருக்குதா? ஆண்டவரே எனக்கு ஒரு வீட்டை குத்துரு, எனக்கு ஒரு 10 சவரம் குத்துரு, எனக்கு நல்ல சம்பளத்தை குத்துரு, ஜம்முன்னு இருப்பேன் 10 வருஷத்துக்கு நான் ஒண்ணுமே யோசிக்காத மாதிரி இதை கொடுத்துரு. இது வந்து ஆண்டவருக்கு ஒரு தூசி, இதெல்லாம் ஒரு தூசி. ஆனா அவன் கேட்டது நம்பர் 1 டாப். என் பார்வை வேணும், டைரக்ட் ஸ்பீச். ஆண்டவரும் டைரக்ட் ஸ்பீச், குருடன் டைரக்ட் ஸ்பீச். ஆண்டவர் கேட்கிறார் உனக்கு என்ன வேணும், சுத்தி வளைச்செல்லாம் கேட்கல. ஆண்டவர் சுத்தி இன்னொரு குருடன் கேட்பார், ஆண்டவர் நீ சுகமடைய விரும்புகிறாயான்னு கேட்பாரு. இவன்ட்ட டைரக்டா கேட்கிறாரு உனக்கு என்ன வேணும். ஏன்னா அவன் வந்த பர்பஸ் அதுதான். எனக்கு ஏதோ நான் பார்க்கணும் ஆண்டவரே, நான் பார்க்கணும், எதையோ நான் யோசிக்கணும் ஆண்டவரே. நான் கேட்கிறேன் இன்னைக்கு நம்ம கிட்ட என்ன இருக்குது ஆண்டவர் அப்படி கேட்கும் போது காணப்படாதவைகளை நான் கேட்க முடியுமா? என்கிட்ட இருக்குதா? எல்லாம் அதே லிஸ்ட் தான் பாருங்களேன். ஒருத்தரை மாத்தி இப்போ உனக்கு ஒரு லிஸ்ட்னா எனக்கு ஒரு லிஸ்ட், அவங்களுக்கு ஒரு லிஸ்ட், அவங்களுக்கு எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து வளைச்சா நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறது வந்து உனக்கு மேபி ஆஃப்டர் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த ஜெப குறிப்பு வரும், மேபி ஆஃப்டர் 10 இயர்ஸ் உங்களுக்கு வரும், ஆஃப்டர் ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு வரும். மாத்தி மாத்தி இப்படி சுத்தினே தான் இருக்கும் ஒரே ப்ரேயர் பாயிண்ட். ஆண்டவரே எனக்கு வீடு வேணும், அவங்க ஆண்டவரே எனக்கு பணம் வேணும், ஆண்டவரே நல்ல மாப்பிள்ளை வேணும், நல்ல இது சுத்தினே வரும். நம்ம இதுக்கு மேல கேட்க மாட்டோம். ஆனா பர்டிகுலரா நம்ம கிட்ட என்ன இருக்குது கேட்கறதுக்கு? ஆண்டு இவன் கேட்கிறான் பாருங்க, உனக்கு என்ன வேணும் சொன்ன, ஆண்டவரே நான் பார்வையடைய வேண்டும், that's all. இயேசு அவனை நோக்கி போகலாம், that's it, நீ போகலாம். வேற எதனா பேசுனாரா? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். ஆமென். சோ காணப்படாதவைகளை பத்தி நீ யோசிக்கும் போது, நீ சிந்திக்கும் போது, நீ கேட்கும் போது முக்கியமா உனக்கு வேண்டிய ஒரு காரியம் என்னன்னாக்கா, முதலாவது தாவீதின் குமாரன்ட்டு கொடுங்க. ரெண்டாவது காரியம், நீங்க அவருக்காக காத்திருங்க, ஒரு பர்பஸ் இருக்கட்டும், அந்த இடத்துல நீ இருக்கிற இடத்துல வருவாரு. மூணாவது காரியம் டைரக்ட் ஸ்பீச். உன்கிட்ட வந்து அவர் டைரக்டா கேட்பாரு என்ன வேணும்னு சொல்லி, நீ உன்னுடைய இஷ்யூ நீ சொல்ல வேணும், உனக்கு இது தேவையா இருக்கு சொன்ன. நாலாவது அவர் சொல்லி அனுப்புவாரு, உனக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை நீ வச்சுக்கோ, இது நடக்கும், இதுதான் நடக்க போகுது. உனக்குள்ள இருக்கிற விசுவாசம் அதுதான் ரட்சிக்கும். காணப்படாதவைகளை நீ யோசிக்கணும்னாக்கா, காணப்படாதவைகளை நீ சிந்திக்கணும்னாக்கா, காணப்படாதவைகளை நீ அனுபவிக்கணும்னாக்கா, உனக்குள்ள உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அல்லேலூயா. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ போ, நீ போகலாம். உடனே அவன் பார்வை அடைந்த வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான். ஆமென். காணப்படாதவங்களுடைய ஒரு அற்புதமே இதுதான். அல்லேலூயா. ஆண்டவர் அழகா செய்வார், ரொம்ப அழகா செய்வார். சோ எந்த இடத்துல நம்ம என்ன பேச போறோம், எப்படி பேச போறோம்ன்றது நமக்கு தெரிஞ்சுக்கிட்டா ஆண்டவர்கிட்ட ரொம்ப ரொம்ப குயிக்கா அழகா கேட்கலாம். இன்னொரு காரியம் ஓல்டு டெஸ்ட்மெண்ட்ல இருந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஓல்டு டெஸ்ட்மெண்ட்ல எடுத்துக்கொள்வோம். 1 சாமுவேல் 1 சாமுவேல் 17வது அதிகாரத்துல எல்லாருக்குமே தெரியும். தாவீது ராஜா வந்து சவுல் கிட்ட போய் கேட்கிறாரு, இந்த மாதிரி கோலியாத்தை நான் போய் சாவடிக்கிறேன். அப்போ சவுலுக்கு எப்படி தெரியும் இவனால சாவடிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு கோலியாத்தை ஒரு பெரிய ஆளை அடிச்சு சாகடிக்க முடியும்னு சொல்லிட்டு எப்படி சவுல் நம்புவார்? என்ன இருக்குது நம்புறதுக்கு? அங்க ஒண்ணுமே இல்லை. ஆனா தாவீது சொல்றாரு 17வது அதிகாரத்துல 34வது வசனத்துல 1 சாமுவேல்ல, தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியேன் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்க போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. அதை என்ன பண்றாரு அவரு? நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என் மேல் பாய்ந்தது. நான் அதை தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று விட்டேன். பாருங்க இந்த இடத்துல 37வது வசனத்துல, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இதை பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார். இதுல என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? நான் எப்படி இதை பாக்குறேனாக்கா, தாவீது சிங்கத்தையோ கரடியையோ அடித்தது யாருக்கும் தெரியாது. Proof, no proof. தாவீது சொல்றாரு, அவ்வளவுதான், நோ ப்ரூஃப். மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாது. தாவீது அடிச்சாரு தெரியுமா? கரடி அடிச்சாரு, சிங்கத்தை வாயை கிழிச்சாருன்னு தெரியுமா? யாருக்குமே தெரியாது. நினைச்சுக்கங்க, உன்னை பத்தி தெரியாத வரைக்கும் ரொம்ப நல்லது. ஹலோ, ஜனங்களுக்கு உன்னை பத்தி தெரியாத வரைக்கும் ஆமேன், அல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆனா உனக்குள்ள ஒரு வல்லமை இருக்குதுன்னு ஆண்டு தெரியப்படுத்துவார். தெரியாத வரைக்கும் நல்லது, காட்டிக்காதீங்க. அவர் யாரு? அவர் சொல்றாரு, சவுல் கிட்ட வந்து சொல்றாரு, நான் கரடியை கொன்னேன், என்னை தப்பு வச்சார் ஆண்டவர், இந்த பெலிஸ்தன் ஏமாத்திரம். அப்ப எப்படி நம்புவாரு? ஆனா தெரியாத வரைக்கும் நல்லது. தெரியலனா, அது தெரியலனாக்கா நம்மளுடைய செயல்பாட்டுல காட்டணும், நம்மளுடைய செயல்பாட்டுல காட்டணும். சோ சிங்கம் கரடியோட, அதாவது சிங்கத்தோட கரடியோட அவர் பண்ண அந்த யுத்தம் வந்து அந்தரங்கத்தில் நடந்த யுத்தம், யாருக்கும் தெரியாது, அந்தரங்கத்தில் நடந்த யுத்தம். ஆனா கோலியாத்தோட பண்ண யுத்தம் வந்து வெளியரங்கமான யுத்தம். முதல் தெரியாது யாருக்குமே, இவர் கரடியை சாவடிச்சாரு, சிங்கத்தை சாவடிச்சாருன்ட்டு. ஆனா அங்க பண்ணது வந்து அந்த அந்தரங்கத்துல நடக்கிற யுத்தம், அது தனியா பண்ணாரு. ஆனா அதே தேவன் செயல்பாட்டுல காட்டி கொடுக்கிறாரு பாருங்க. எங்க வந்து நீ கோலியாத்தை சாகடிக்கும் போது அப்படியே வெளியரங்கமா கர்த்தர் காட்டி கொடுக்கிறாரு. சோ அந்தரங்கத்துல யுத்தத்தில் நீ ஜெயிக்கும் போது நீ யாருன்னு யாருக்குமே தெரியாது.
ஆனா காணாதவைகளை நீ ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி அந்தரங்கத்துல போராட வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய வரும். தனிப்பட்ட வாழ்க்கையில நீ ஜெயிக்க போறனாக்கா அந்தரங்கத்துல நீ தனியா செயல்படு, நீ போராடு, ஆண்டவர்கிட்ட போராடு, நீ ஜெபி. அந்தரங்கத்துல யாருக்குமே தெரியாது நீ எப்படி ஜெபம் பண்றது. ஆனா நீ வெற்றி வாங்கிட்டு நிப்ப பாரு, அப்ப நீ வெளியரங்கமா நீ வெற்றியை காட்டுவ பாரு, நான் ஜெயிச்சிட்டேன்ட்டு. அப்ப எல்லாருக்கும் தெரியும் கர்த்தர் உன் கூட இருந்தாரு, கர்த்தர் உன் கூட இருந்து யுத்தம் பண்ணாருன்னு தெரியும். ஆமென். சோ வெளியரங்கமான யுத்தத்துல நீ ஜெயிக்கும் போது நீ யாருன்னு சொல்லி உன் கூட இருக்கிறவங்க எல்லாம் பார்ப்பாங்க, உன் கூட இருக்கிறவங்க எல்லாம் பார்ப்பாங்க. இதுதான் வித்தியாசம். சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா, நான் எதுக்காக இதை சொல்றேன்னாக்கா, காணப்படாதவைகளை ஒண்ணு நம்ம ஜெபிக்கிறோம்னாக்கா இத்தனை பேக்ரவுண்ட் நமக்குள்ள இருக்கும். நம்ம டைரக்டா என்னைக்குமே போயிட்டு காணப்படாதவைகளுக்காக நான் ஜெபம் பண்ணினுக்கிறேன், இதை ஜெபம் பண்ணி நீ சொல்லவே முடியாது. எப்படி அந்த குருடனுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோமா, இங்க தாவீதுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அந்தரங்கத்தில் அவருடைய போராட்டங்கள் வேற, பப்ளிக்ல அவர் வந்து வெற்றி வாங்குறது வேற. சோ கர்த்தரோடு கூட அந்தரங்கத்துல சில காரியங்களுக்காக நம்ம போராடி கொண்டிருப்போம். யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம், யாருக்கும் தெரியாது நீ எதுக்காக ஜெபம் பண்ற, எப்படி ஜெபம் பண்ற, என்ன ஜெபம் பண்ற, யாருக்குமே தெரியாது. ஆனா அந்த அத்தனையும் கர்த்தர் ஒரு நாள் வெளியில கொண்டு வந்து நிறுத்துவார், வெளியில கொண்டு வந்து காட்டுவாரு. நீ அந்தரங்கத்துல இவ்வளவு போராடினல, இவ்வளவு போராடி ஜெபம் பண்ணிட்டல, நீ காணப்படாதவைகளை நிரூபிக்க நான் இந்த நேரத்துல வந்திருக்கிறேன். நீ காணப்படாதவைகளுக்காக நீ எதெல்லாம் நீ காணப்படலையோ, எதெல்லாம் டஃபோ, எதெல்லாம் ரொம்ப கஷ்டமோ, ஆண்டவரே உங்க கரத்துல கொடுத்து நான் ஜெபிக்கிறேன், வெளியரங்கத்துல நீங்க அதை கொண்டு வந்து எனக்கு காட்டுங்க எல்லாரும் முன்னாடியும். உன் கூட கர்த்தர் இருந்து யுத்தம் பண்ணினார் என்று எல்லாரும் பார்க்கட்டும். சோ அப்போ எல்லாருக்கும் தெரிய வரும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் கூட இருந்தாரு சொல்லிட்டு, நீ அவரை நம்புன, அவரை விசுவாசித்தன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிய வரும். ஆமென். சோ இன்னைக்கு வந்து இது ஒரு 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 சவாலா நம்ம எடுத்துக்கலாம். காணப்படாதவைகளுடைய பேக்ரவுண்டை நம்ம எப்படியெல்லாம் நம்ம இருந்தோம், இருக்கிறோம், நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படிலாம் ஆண்டவர் நம்ம கிட்ட செயல்படுவாரு, நம்ம எப்படி செயல்படணும், இதை புரிஞ்சுக்கிட்டங்கனாக்கா நாளையிலிருந்து கண்டிப்பா இன்னும் வேற வேற வித்தியாசமான கண்ணோட்டத்துல இந்த காணப்படாதவைகளை பத்தி நம்ம சிந்திக்கலாம். ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை வழி நடத்துங்க. காணப்படாதவைகளுக்காக நாங்கள் விசுவாசத்தோடு இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அந்தரங்கத்தில் இல்ல, வெளியரங்கத்துல கொண்டு வந்து நீ காட்டுகிற தேவன். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.